Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், நேற்று இந்தியா தட்டு தட்டு மாதிரி ஜெயிச்சிட்டாங்களே பதினேழு ரனில். எஸ், முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரன் தேவைப்படுது ஒரு ஒன் டே ஜெயிக்கணும்னா. Yes, India three forty nine for eight, South Africa three thirty two all out. இன்னும் நாலு பால் இருக்குது. அது மட்டும் யாராவது ஒரு பேட்ஸ்மேன் இருந்தால் அடிச்சிருப்பாங்க பிறகு. அண்ட் ரெண்டு white ball giant Roko, Rohit Sharma and Virat Kohli. One டேலேருந்து அவங்க ரிட்டையர் ஆகவே இல்லை. அவங்களோட எய்மே twenty twenty seven World Cup விளாட்றது, fifty overs World Cup. G G and A A யார் பாம்பீங்க? அதான் கௌதம் கம்பீர் அண்ட் அஜித் அகர் செலக்ட் செலக்டர். எப்படா இவங்க ஃபெயில் ஆவாங்க, இவங்களை தூக்கி வெளில போடணுன்னு காத்துட்ருக்காங்க அவங்க. ஆமாம், அப்போ தான் நிதிஷ் ரெட்டி மாதிரி பிட்ஸ் அண்ட் பீசஸ் பிளேயர்லாம் விளையாட வைக்க முடியும், கொண்டு வர முடியும். நாலு ஸ்பின்னரு, மூணு கீப்பரு, ரெண்டு ரெண்டு பேட்ஸ்மேன் வச்சு டெஸ்ட் மேட்ச் விளையாடுறது, இதெல்லாம் நடந்தது. இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா எதிரே டூ ஜீரோ தோத்த மேட்ச் டெஸ்ட் மேட்ச்சு. ஆனால் Virat Kohli and Rohit Sharma showed their authority, they made a statement. யார் கொடுக்க போகிறாங்க அந்த ஸ்டேட்மெண்ட்? ஃபேன்ஸ் எல்லாருமே they all love them, Rohit and கோலியை. And selectors and கோச்சுக்கு தான் இந்த ஸ்டேட்மெண்ட். எஸ், ஆஸ்திரேலியா நடந்த மூணாவது ஒன் டேல கூட ரோஹித் சர்மா நூற்றி இருபத்தொன்று not out, Virat Kohli seventy four not out. அது மட்டும் அடி சேசிங் டூ தேர்ட்டி செவன், முப்பத்தெட்டு ஓவர்லேயே நைன் விக்கெட்டில் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. ரோஹித் வந்து fifty seven off fifty one balls and Virat Kohli one thirty five off one twenty balls, பதினோரு ஃபோர் ஏழு six. Master class batting. And Virat Kohli specially at this age determined, முட்றானா பாரு அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரி க்ரௌடு சப்போர்ட்டும் thoroughly they enjoyed. Hundred and thirty five one twenty five ஏழு சிக்ஸ். நார்மலி ஒரு ஏழு சிக்ஸ் எட்டு சிக்ஸ்லாம் அடிச்சு பார்க்க மாட்டீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க. But again he showed his class. Class is permanent. Rohit Sharma ஆகட்டும், விராட் கோலி ஆகட்டும், stand their authority. Yes, we are here. I am Virat Kohli playing இந்த வி வீன்னும் போது long on and long off நடுவில் ஸ்க்ரோ ட்ரைவ் பண்ணுறது தான் அது விங்கிறது. அந்த இடத்துல விளையாடுறது ரொம்ப கஷ்டம். ஸ்ட்ரைட் டிரைவ் ஆகட்டும், ஆனால் ஃபிட்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னும் ஃபிட்டாக இருக்கார் மனுஷன். ரன்னிங் பிட்வீன் the wicket ஆகட்டும், and drive, pull, square cut பண்ணுறது, கிளான்ஸு ஹுக் பண்ணுறது, லாஃப் பண்ணுறது, கேப்பில் ப்ளேஸ் பண்ணுற பார்த்தீங்களா, ஹிட்டிங் the gap, அப்பா பிரமாதம் கவர் டிரைவ்லலாம். அண்ட் இவரை வந்து ப்ரூவ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ரஞ்சி டிராஃபி விளையாடணும், டொமஸ்டிக் விளையாடணும், அப்போ தான் செலக்ட் பண்ணுவோன்னு செலக்டர் கோச்சு சொல்லிட்டு இருந்தாங்க கொஞ்ச நாளாக. ஏன்னா இவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, இவங்கள டீமை விட்டு தூக்க முடியல. இப்போது ரஞ்சி டிராஃபி அதை எடுத்துன்னு வந்துடலாம், அதில் வரல அதனால் உட்கார வைக்கிறேன்னு. ஏன்னா ஹிஸ்ட்ரி இருக்குது. ஏற்கனவே ஸ்ரேயஸ் ஐயர், இஷான் கிஷன்லாம் ரஞ்சி டிராஃபி விளையாடணும்னு உட்கார வச்சாங்க. சென்ட்ரல் கான்ட்ராக்ட்லேருந்து நவுத்துனாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றும் பண்ண முடியலையா, சரி இந்த ரூட் எடுத்து டொமஸ்டிக்கில் பிடிப்போம்னு. ஆனால் இருபது வருஷமாக அந்த ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்காங்க இந்தியாவுக்கு கிரிக்கெட்டு. அண்ட் அவங்க வந்து இனிமேல் தான் டொமஸ்டிக்கில் வந்து பர்ஃபார்ம் பண்ணணுமா என்ன? சரி, அப்படி உங்களை டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் தான் ரொம்ப முக்கியம்னா இந்த ஜிஜிஏ கேட்குறேன். சர்ஃபராஸ் ஈஸ்வர் நெவர் கன்சிடர், ஏன் அவங்கள கன்சிடர் பண்ண மாட்டேங்க? டொமஸ்டிக்கில் ஹெவி ரன், ஆயிரக்கணக்கான ரன் அடிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ரோஹித் சர்மா, விராட் கோலி சொன்னாங்க, நாங்கள் ரெடி டொமஸ்டிக் விளையாட, விஜய் ஹசாரே ட்ராஃபி இப்போ ஸ்டார்ட் ஆகுது இந்த மாதம், அது விளையாட ரெடின்ட்டாங்க. Rohit Sharma went to certain extent our trim அவர் ஆகிட்டாரு. அண்ட் நான் சையத் முஸ்தாக் அலி ட்ராஃபி டி டுவெண்ட்டி விளையாடுறேன்ட்டார். இது அவங்க எதிர்பார்க்கல. ஆஹா, ஆனால் இவங்க விட்டு போக மாட்டாங்க பேருக்குன்னு. There is no way they're going to leave when you are in form. Score பண்ணும்போது age is just a number. முப்பத்தேழு வயசில் ஒரு முப்பத்தேழு ரிட்டையர் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. டெஸ்ட் மேட்ச்லேயே அவர் விளையாடலாம் இன்னும் ஒரு மூணு வருஷம் விராட் கோலி.
அண்ட் பர்ஃபார்மன்ஸ் தான் மேட்டர்ஸ்ன்னு கௌதம் கம்பீர் சொல்கிறாங்கன்னா என்ன அப்படி ஒரு லெகசியை விட்டாங்கன்னு தெரில அஜித் அகர்கரோ ஜிஜியோ. அண்ட் viratkohli and Rohit Sharma வந்து இவங்களோட ப்ராடக்ட் கிடையாது. அவங்க இவ்வளோ பெரிய ஜாம்பவானாக வந்து நிற்கிறதுக்கு காரணம் அண்டர் நைன்டீன் செட்டப்பில் கோலி விளையாண்டதாகட்டும், எம்எஸ் தோனி, சச்சின் டெண்டுல்கர், டிராவிடு அவங்க கூடயே கொஞ்ச நாள் டெஸ்ட் மேட்ச் விளையாண்டப்போ அவங்ககிட்ட கற்றது, சாஸ்திரி, டிராவிடோட கோச்சிங் ஸ்டீட்டில் இருந்தால் இவங்கெல்லாம் பெரிய பிளேயராக உருவாகுனது. டொமஸ்டிக் சர்க்கிட் தான் நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் தான் முக்கியம்னா என்ன பர்ஃபார்மன்ஸ் டொமஸ்டிக்கில் நிதிஷ் ரெட்டி, துருவ் ஜுரேல், படிக்கல், சாய் சுதர்ஷன்லாம் பண்ணாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஒன்றுமே இல்லை, ஃபியூ மேட்சஸ் தான், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, புது பசங்க இவங்கெல்லாம். அவங்கள மட்டும் எப்படி கொண்டு வந்து வச்சிருக்கீங்க? அப்போ likes and dislikes, domestic participation முக்கியம்னா experience player like Sarfaraz, Karun Nair, Abhinav Ishwar, Rajat Patidar, Baba Indrajith, அவரும் நிறைய ரன்லாம் அடிச்சு வச்சிருக்காரு. எடுக்க வேண்டியது தானே டெஸ்ட்டில், ஏன் எடுக்கல? அப்போ ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நவுத்தி விட்டுறணும் டீம் அவுட்டு. ஏன்னா master class batting from Rocco, எண்பத்தஞ்சு டன் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன் டேல hundred eighty five times hundred அடிச்சிருக்காங்கன்னா சாதாரண விஷயமா என்ன? South Africa hats off to them. Chase பண்ணும்போது என்ன லெவன் ஃபார் த்ரீலேருந்து த்ரீ தேர்ட்டி டூ வரைக்கும் ஸ்கோர் கொண்டு போயிட்டாங்கன்னா ரிமார்க்கபிள். இப்போ டெஸ்ட் மேட்ச்சில் கூட டூ ஜீரோ ஜெயிச்சாங்களா பவுமா கேப்டன்சில்? இவ்வளோ இதில் பவுமா இல்லை. Fifth wicket partnership ninety seven runs Breetzke and Dewald Brevis. அதே மாதிரி forty two runs ninth wicket partnership Bosch and Nandre Burger. So picture Abhi பாக்கி மேரே those under the last ball is bowled, match is not over. அது ஒரு எடுத்துக்காட்டு தான் இவங்க. அண்ட் மார்க்கோ ஜான்சனோட ஹிட்டிங் பாப்பா, ரசல் ரிட்டையர் ஆகிட்டார், ஆனால் இவர் அடுத்த ரசல் ஆகிட்டு வர பாருங்க. முப்பத்தொம்பது பாலில் எழுபது ரன்னுங்க, எட்டு ஃபோர் மூணு six, strike rate of one seventy nine. Even அந்த மேத்யூ பிரிட்ஜ் இவரும் ஒரு செவன்டி டூ அடிச்சார். கோர்பின் போஷ் டெய்லண்டர் கொஞ்சம் தான் பேட் பண்ண வரும், அவர் பாருங்க ஃபிஃப்டி ஒன் பால்ஸில் சிக்ஸ்டி செவன், நாலு சிக்ஸ். குல்தீப் யாதவ் அபியஸ்லி நாலு விக்கெட் எடுத்தார். லெஃப்டா சைனா மேன் லெக் ஸ்பின்னர் விளையாடுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லலாம். மைட் பி எக்ஸ்பென்சிவ் விக்கெட்டுக்கு நாலு பேர் அவுட் பண்ணிட்டார்ல, யாராவது ஒருத்தர் மட்டும் இருந்தாருன்னு வச்சுங்க ஜெயிச்சிருப்பாங்க. ஹர்ஷித் ராணா அட்டாக் பாலிங் நல்லா போடுறாரு, த்ரீ விக்கெட்ஸ். ஹர்ஷதீப் சிங் ரெண்டு விக்கெட்டு. லெவன் ஃபார் த்ரீ. அதுக்கப்புறம் one thirty for five done and dusted South Africa. அதுக்கப்புறம் வந்து lower and middle lower middle ஆர்டரும் அந்த middle order and lower middle order and tail எண்டர்லாம் contribution கொடுத்ததுங்கள பிரமாதம். அதுக்கு வந்து த்ரஸ்ட் கொடுத்ததே இவர் தான், நம்ம சிஎஸ்கே பிளேயர் டெவால்ட் பிரேவிஸ். டக்குன்னு அவர் வந்து இருபத்தெட்டு பால்ல முப்பத்தி ஏழு அடிச்சோன்னே மொமெண்டம் பிக்கப் ஆச்சு, நம்மளால கூட முடியும்னு அவருக்கு அப்புறம் வந்தவங்களும் அடிக்க ஆரம்பிச்சாங்க. இந்தியா வந்து பாருங்க, ஜிஜி ஏதாவது ஒன்று கா செய்வார் அவர், நான் தான் சாம்பியன்ற மாதிரி. India one eighty three for three இருபத்தி ஆறு ஓவரில் பிளாட்ஃபார்ம் செட் பண்ணி கொடுத்துட்டாரு ரோஹித் சர்மா, கோலி. அண்ட் இவர் யார் அனுப்புறாரு? வாஷிங்டன் சுந்தர் அனுப்புறாரு கண்டிப்பாக பேட்டிங்னு. இது என்னது இது பாவம் அந்த வாஷிங்டன் சுந்தர். இர்ஃபான் பட்டானை வச்சுட்டு அப்படி தான் கிரேக் சாப்பல்லாம் ஒரு காலத்தில் விளையாடிட்டு இருந்தாங்க, number three five six seven. இப்போ Washington Sundar very good player, utility player white பாலில் அவரோட மெயின் ஜாப்பை போலிங் அவரை நம்பர் ஃபைவ்ல அமிச்சு அவுட் ஆயிட்டார். டெஸ்ட்டில் நம்பர் த்ரீ, எட்டு, நைனு, சிக்ஸு, செவனு. ஏன்னா இதனால என்ன ஆச்சு, கேஎல் ராகுல் தூக்கி நம்பர் சிக்ஸில் போட்டாங்கப்பா. அவரும் ஒரு எப்போ எது சொன்னாலும் ஏன்னா நம்பர் த்ரீ விளையாடு ஓகே, நம்பர் ஃபோர் விளையாடு ஓகே, விக்கெட் கீப்பிங் பண்ணு நோ ப்ராப்ளம், கேப்டன்சி பண்ணு நோ ப்ராப்ளம், வெளில கடையில் போய் ஒச்சக்கல்ல வாங்கிட்டு வா ஓகே நோ ப்ராப்ளம் வாங்கிட்டு வரேன், பெஞ்சில் போய் உட்காரு உட்காந்துடுறேன்.
நம்பர் சிக்ஸ் இப்போ உட்காந்துடுற. You know yes man, very good performer also. அவரோட ஆவரேஜே ஃபார்ட்டி எயிட் ஒன் டேல, அவரை போய் நம்பர் சிக்ஸில் அனுப்புகிறாங்க. And Ru Ruturaj Gaikwad gave an opportunity. அவரை ப்ளேம் பண்ண முடியாது, ஏன்னா அவர் மோ மோஸ்ட்லி நியூ பால் விளையாடுறவர். ஒன்று ஓப்பனிங்கில் ஒன்று ஒன்று தான் வர்றாரு. அவர் நம்பர் ஃபோர் வரும்போது பால் பழசாயிடுச்சு, ரிவர்சிங் அதெல்லாம் விளையாட முடியல, சீக்கிரமே அவுட் ஆகிட்டாரு. இது நடுவில் ரோஹித் ஒரு ரெக்கார்ட் பண்ணிட்டார், முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது சிக்ஸ் ஒன் டேல. இது வரைக்கும் ஹையஸ்ட் சிக்ஸே அவர் தான். ரைட், இவ்வளோ சொல்கிறாருல்ல இந்த அஜித் அகார்கர் செலக்டரில் டொமஸ்டிக் விளையாடணுன்னு, இவரே டொமஸ்டிக் போய் பார்க்க மாட்டார். இவர் கடைசியாக டொமஸ்டிக் பார்த்தது போன வருஷம் தமிழ்நாடு வர்சஸ் கர்நாடகா மேட்ச் சேப்பாக்கில் நடந்தால் வந்து பார்த்தப்போ தேவ்தத் படிக்கல் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி அடிச்சார். ஆஹா, நல்ல பிளேயராக இருக்காருன்னு டீமில் சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ இது மாதிரி எத்தனை நூற்றுக்கணக்கான தேவ்தத் படிக்கல் விளையாடிட்டு இருக்காங்க ரஞ்சி ட்ராஃபி, போய் பார்க்கணுமா இல்லையா? ஆனால் எதுக்காக செலக்டர் கூட போகிறாரு தெரியல. இவர் போனார் ஓவர்சீஸ் டூர், எப்போ இந்தியா போனாலும் கூட இவர் போயிடுவார். இவர் போன ஊரெல்லாம் சொல்கிறேன் பாருங்க. லாஸ்ட் ஒன் இயராக நம்ம செலக்டரு டீமோட ஆஸ்திரேலியா போனார், அப்புறம் அங்கேருந்து துபாய் போனார் சாம்பியன்ஸ் ட்ராஃபி அப்போ, அப்புறம் திருப்பி இங்கிலாந்து போனார் அஞ்சு டெஸ்ட் மேட்ச் விளாடும் போது, அப்புறம் திருப்பி துபாய் வந்தாங்க இப்போ ரீசெண்டாக நடந்த ஏஷியா கப்புக்கு, அப்புறம் திருப்பி ஆஸ்திரேலியா போனார் ஒன் டே சீரீஸுக்கு. அண்ட் கோச் போகிறாரு, ஓகே கம்பீர், இவர் எதுக்கு கூடயே போகிறாரு தெரில. ஒரு வாட்டி கூடயே எஸ்எஸ் தாஸ் இன்னொரு செலக்டர் அவரையும் கூப்பிட்டு போனவா நம்ம போய் மேட்ச் பார்க்கலான்னு. வேற இந்தியாவில் வந்து அவ்வளோ முக்கியமான சீசன் நடந்துட்டு இருக்கு ரஞ்சி ட்ராஃபி. ரஞ்சி ட்ராஃபியில் என்ன நடக்குன்னு போய் பார்க்க வேண்டாமா கிரவுண்டில்? வெறும் ஸ்கோர் கார்டை பார்த்துட்டு ஆப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் டீமை செலக்ட் பண்ணீங்கன்னா ஸோ அப்போ கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட் தானே. டொமஸ்டிக் ரொம்ப முக்கியம்னா பாருங்கள், இவரே பார்க்க மாட்டாரு வந்து டொமஸ்டிக்கு. அதோட ரிசல்ட் தான் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக டூ ஜீரோ டெஸ்ட் மேட்ச். கோலி இல்லை, கோலி இருந்திருந்தா அந்த நூற்றி இருபத்தி மூணு ஈஸியாக சேஸ் பண்ணியிருப்பாங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லேயே, பேக் ஃபுட்டில் போயிருக்க மாட்டோம். ஸோ இவரோட மெயின் ஜாப் வந்து செலெக்ஷன் போது ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட் போய் பார்க்கணும், எத்தனை பேர் கன்சிஸ்டண்ட்டாக விளையாடுறாங்க, you know and run machine. There are many prime example Sarfaraz Khan and Abhimanyu Easwaran இருக்காங்களே, அவங்க சான்ஸே கொடுக்கல, ஆனால் டொமஸ்டிக் விளையாடணும். எனிவே என்னமோ தோணுச்சு இவரை பற்றி பேசணும்னு பேசிட்டேன். Well done Virat Kohli and Rohit Sharma. And நீங்கள் இருக்கீங்க அடுத்த வேர்ல்டு கப் வரைக்கும், we are with you அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறேன். பொறி பார்த்ததற்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.